பட்டினி சாவினை தழுவிட கருவில் பிறந்தியே, தமிழ் ஈழத்தின் விடுதலைக்காய் உயிரை கொடுத்தியே. லட்சிய வேட்கையுடன் விடுதலை தீயை மூட்டினாய். ஈழத்தாயின் முதல்வா, எங்கள் மண்ணின் நாயகா. ஆராரிரோ ஆராரோ ஆராரிராரோ ஆராரிரோ.
வணக்கம். கனேடிய தமிழ் அன்பு உள்ளங்கள் எல்லாருக்கும் உங்கள் பின்னணி பாடகி சைந்தவி என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை கூறுகின்றேன். அஹ், தியாக தீபம் திலீபன் அண்ணா அவருடைய நினைவு நாளை ஒட்டி அஹ், தளிருடைய பிரதம ஆசிரியர் சிவமோகன் அண்ணா அவர்கள் ஒரு அருமையான பாடலை எழுதியுள்ளார். அந்த பாடலுக்கு இசையமைத்தது திரு வி எம் மகாலிங்கம் அவர்கள். நான் அந்த பாடலை அவங்க எல்லாருக்காகவும் பாடியிருக்கேன். அண்ட் இதோட ஒருங்கிணைப்பு வந்து அஹ், சிவமோகன் அண்ணா அவர்கள் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பாடல் வந்து இந்த மாதம் செப்டம்பர் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த பாடலுக்காக உங்கள் வரவேற்பையும் அன்பையும் அஹ், கண்டிப்பாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும்.